வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. KMDK Salem வடக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் நல்லதம்பி அவர்களின் தலைமையில் கடையாம்பட்டி நகர பகுதியில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா கரைப்புதூர் ஊராட்சி உப்பிலிப்பாளையம் சமூக நலக்கூடத்தில் பல்லடம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் ஜெயதேவி மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் இசக்கிமுத்து தலைமையில் காவல்துறை மற்றும் பொதுமக்கள் சமூக நட்புறவு கூட்டம் நடைபெற்றது. அதில் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அமெரிக்க அதிபராக தாம் இருந்திருந்தால் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதல் நடந்திருக்காது என டொனால்டு ட்ரம்ப் பேச்சு. போரால் பாதிக்கப்பட்டுள்ள லெபனானுக்கு மனிதாபிமான அடிப்படையில் அவசர மருத்துவ உதவிகள் வழங்கப்படும் என்றும் இஸ்ரேலின் தாக்குதலை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் சீன அரசின் செய்தி தொடர்பாளர்கள் தகவல். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறியதாக விளக்கம் கேட்டு ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்துக்கு மத்திய அரசு நோட்டீஸ். ஓலா மின்சார வாகன உரிமையாளர்களிடமிருந்து கடந்த ஓராண்டில் 10,000க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்ததை அடுத்து நடவடிக்கை. ஈரானுக்கும் ஹெஸ்பொல்லாவுக்கும் இடையே ஆயுத விநியோகத்தில் முக்கிய பங்காற்றிய ஹெஸ்பொல்லா தலைமையிட கமாண்டர் சுஹைல் உசேன் ஹுசைனி உயிரிழப்பு. லெபனான் தலைநகரான பெய்ரூட்டில் நடைபெற்ற தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவிப்பு. திருப்பூரில் அனுமதியின்றி வீட்டில் நாட்டு வெடி தயாரித்த போது ஏற்பட்ட வெடி விபத்தில் பெண் ஒருவர் உடல் சிதறி உயிரிழப்பு. காயமடைந்த 5க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள வி. செந்தில் பாலாஜி அவர்களை KMDK மாநில துணை இளைஞரணி செயலாளர் சங்கரனூர் பிரேம் அவர்கள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மக்களவைத் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகள் இடையே தொகுதிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் வலியுறுத்தல். வடகொரிய ராணுவத்தை அணு ஆயுதங்களை கொண்டு வலிமையான ராணுவமாக மாற்ற நடவடிக்கை விரைவுபடுத்தப்படும். தென்கொரியாவை தாக்கும் எண்ணம் இல்லை, எதிரிகள் தாக்கினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க மாட்டோம் என அதிபர் கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளார். சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்பாக 7 முறை தொழிலாளர் நலத்துறை சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. 3 அமைச்சர்களும் சேர்ந்து 10 மணி நேரத்திற்கு மேல் பேச்சுவார்த்தை நடத்தினோம். CITU சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தவிர அனைத்தையும் சாம்சங் நிறுவனம் ஏற்றுக்கொண்டுள்ளது. தொழிலாளர்கள் முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் எப்போதும் உங்கள் பக்கம்தான் நிற்கிறார்.
தமிழ்நாட்டில் 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. 12 முதல் 20 சென்டிமீட்டர் வரை மழை பொழிவுக்கு வாய்ப்புள்ளதால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது இந்திய வானிலை ஆய்வு மையம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.